கிடைக்கிற வரை, நடக்கிற வரை, தரிசனம் நிறைவேறுகிற வரைக்கும் நான் நம்புறேன் ஆண்டவர் நமக்கு செய்ய வல்லவராக இருக்கு. எல்லா ராஜாக்களும் உன்னுடைய காரியத்தை நீ ஒழுங்குபடுத்து, நீ ஆண்டவரிடத்துல போகிற நாள் வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் தங்களுடைய காரியங்களை ஒழுங்குபடுத்தும் போது, ஆனா ஒரே ஒரு மனுஷன் மட்டும் வேதம் சொல்லுது, சுவர்புறமாய் திரும்பி, எசேக்கியா சுவர்புறமாய் திரும்பி, ஆண்டவரே நான் இப்பொழுது மரணம் அடைகிறதுக்கு நான் விரும்பல, நான் என்னுடைய காரியத்தை இப்பவே ஒழுங்குபடுத்துறதுக்கு நான் விரும்பல, இன்னும் கொஞ்ச நாள் என்னுடைய வாழ்க்கையில வேணும், என்னுடைய ஆயுசு நாட்களை பெருக பண்ணணும்னு ஜெபிக்கும் போது கர்த்தர் சொல்லி அனுப்பின தீர்க்கதரிசி அவ்வளவுதான், வாசல்ல இருந்து வெளியே போறதுக்குள்ள திரும்ப ஆண்டவர் அந்த தீர்க்கதரிசியை பார்த்து சொல்றாரு, இல்ல என் மகனிடத்துல போய் சொல்லு, அவனுடைய விண்ணப்பத்தை கேட்டேன், அவனுடைய கண்ணீரை கண்டேன், அவனுடைய ஆயுசு நாட்களை நான் பெருக பண்ணினேன். அதனால இப்ப அவன் இந்த ஒரு வாரத்துக்குள்ள, இந்த வாரத்துக்குள்ள மரிக்க வேண்டியவன், ஆனா அவனுக்கு 15 வருஷத்தை நான் என்ன பண்ணினேன் அப்படின்னா நீட்டி நான் கொடுத்தேன். தீர்க்கதரிசி வாயில சொல்லிட்டு போனதை திரும்ப ஆண்டவர் அதே தீர்க்கதரிசியினுடைய வாயிலே திரும்ப பண்றாருல்ல. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா கண்ணீரோட போராடி ஜெபித்த ஒரே ஒரு காரணம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளையே, உங்களுடைய நாட்கள் குறிக்கப்பட்டிருக்கலாம், உங்களுடைய விஷயங்கள் குறிக்கப்பட்டிருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், நீங்க போராடி ஜெபிக்கும் போது உங்க போராட்ட ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் தருவார். கர்த்தர் அமைதியா இருக்க மாட்டார். அந்த ஜெபத்திற்கு நிச்சயமாய் பதில் உண்டு. அவர் ஆசீர்வதிக்கிற வரை, அவர் மாற்றுகிற வரை, அவர் தொடுகிற வரை உங்க போராட்டத்தை நிறுத்தாதீங்க, நிறுத்தாதீங்க, உங்க ஜெபத்தை நிறுத்தாதீங்க. நீங்க செய்கிறத செய்துட்டே இருங்க. ஆண்டவர் சொல்கிறார், ஒரு நாள் கண்டிப்பாக இந்த யுத்தத்தில் நீங்கள் ஜெயம் எடுப்பீர்கள். இந்த யுத்தத்தில் கர்த்தர் உங்களை ஜெயிக்க பண்ணுவார். இந்த யுத்தத்தில் நீங்கள் ஜெயத்தை பெறுவீர்கள். அந்த பலத்தை ஆண்டவர் தருவார். உங்களுடைய கண்கள் உங்கள் பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்தை பார்க்கும், உங்களுடைய மகளுடைய ஆசீர்வாதத்தை பார்க்கும். ஹல்லேலூயா, ஆமென். திருத்த முடியல, திருத்த முடியாது, இவங்களை மாற்ற முடியாது, இந்த சூழ்நிலையை யார் நினைச்சாலும் மாற்ற முடியாது அப்படின்னு ஒண்ணுமே கிடையாது, அப்படின்னு கிடையாது. கர்த்தருடைய சமூகத்தில் அப்படி கிடையாது. கண்டிப்பாக ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா. நாங்க வேதாகம கல்லூரி நான் படித்து கொண்டிருக்க வார்டனா இருக்கும்போது ஒரு பாஸ்டர் ஒரு பையனை இந்த வேதாகம கல்லூரியில் ஜாயின் பண்ணி விட்டார். அவனுடைய பெயர் டுனாமிஸ். அவர் இன்னைக்கு கண்டிப்பாக ஊழியக்காரராக இருப்பாருன்னு நான் நம்புறேன். டுனாமிஸ்.
அந்த டுனாமிஸ் அப்படின்ற அந்த வாலிப தம்பி வந்து ஒரு பாஸ்டருடைய மகன். அப்போ வந்து பாஸ்டருடைய பையனா இருந்ததுனால பைபிள் காலேஜில் வேற எந்த கேள்வியும் பெருசாக கேட்காம அவனை வந்து பைபிள் காலேஜில் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் அவனுக்கு வந்து பைபிள் காலேஜ் படிக்கிறதுக்கோ பைபிளை பற்றி படிக்கிறதுக்கோ ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறதுக்கோ ஒரு ஆசையும் விருப்பம் எதுவுமே இல்லை. பொதுவாக ஆசை இருக்கிறவங்களே பைபிள் காலேஜில் படித்து முடிச்சிட முடியாது. ஏன்னா அங்கே வந்து அது ஒரு கடினமான ஒரு பீரியட். அது நிறைய கற்றுக் கொடுப்பாங்க, நிறைய வேலைகளை கொடுப்பாங்க. சாப்பாடெல்லாம் நம்ம நினைக்கிறது மாதிரி இருக்காது. அதெல்லாம் அன்னைக்கு வந்து கஷ்டமாக தெரிஞ்சிச்சு. ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் வந்து நல்லது அப்படின்னு தெரியுது. அவ்வளோ சீக்கிரமாக பைபிள் காலேஜில் இருந்துட முடியாது. ஆனால் அந்த பைபிள் காலேஜில் அவன் எல்லா பிரச்சனையும் அவன் பண்ணுவான். டியூட்டி பண்ணணும்னு சொன்னால் எல்லாருமே டியூட்டி பண்ணுவாங்க, அவன் டியூட்டி பண்ண மாட்டான். எல்லாரும் பாத்ரூம் நல்லா கழுவாங்க, அவன் கழுவ மாட்டான். அப்படி யாராவது வேற ஏதாவது ஸ்டூடெண்ட் வந்து பண்ணினாங்கன்னா ஒரு 2-3 டைம் பார்ப்பாங்க. அவன் கீழ்ப்படிதல் இல்லைன்னா அவனை வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவாங்க, நீ வந்து ஊழியம் படிக்கிறதுக்கு செட் ஆகாது அப்படின்னு. இதுதான் பாஸ்டருடைய பையனாச்சே. அவன் விருப்பம் இல்லாமல் வந்திருக்கிறதுனால அவங்க பாஸ்டர் அடிக்கடி எனக்கு, நான் அப்போ வார்டனா இருக்கிறேன், ஃபோன் பண்ணி, பாஸ்டர் நீங்கள் போகிற சூழ்நிலை எனக்கு தெரியுது, எல்லாரையும் ஸ்ட்ரிக்டாக நடத்தி எங்கள் பிள்ளைக்கு மட்டும் நீங்கள் கொடுக்க முடியாது, பட் வேற வழியே இல்லை பாஸ்டர், எப்படியாவது அவனை ஒரு 3 வருஷம் நீங்கள் அவனை உட்கார வச்சு படிக்க வைங்க. அவன் இதை விட இது 4வது காலேஜ் பாஸ்டர், 4வது காலேஜ் தான் நம்ம காலேஜ், 3 காலேஜில் நிற்காம ஓடி வந்துட்டான், இந்த காலேஜ்லயாவது எப்படியாவது அவனை சேர்த்தணும். நான் அவனுக்காக டெய்லி ஒரு நேரம் உபவாசம் விட்டு முழங்கால் படிட்டு நான் ஜெபம் பண்றேன், ஆண்டவர் கண்டிப்பா மாற்றுவார் பாஸ்டர், நீங்க கொஞ்சம் பொறுத்துக்குங்க அப்படின்னு. இவன் வந்து தான் வீட்டுக்கு போகணுன்றதுக்காக எல்லா பிரச்சனையும் பண்ணுவான். சில ஸ்டூடெண்ட் வந்து வீட்டுக்கு தள்ளி விட்டுருவாங்களோன்னு நினைச்சு எதுவும் பண்ண மாட்டாங்க. ஆனா இவனை எப்படியாவது அனுப்பிவிட மாட்டாங்களா அப்படின்னு எல்லா பிரச்சனையும் பண்ணுவான். ஆனா அமைதியா அமைதியான்னு தாக்கு பிடிச்சி கடைசியில வெளியே விட மாட்டோம்னு தெரிஞ்ச உடனே நைட்டு 12 மணிக்கு பேக் எல்லாத்தையும் ரெடி பண்ணி சுவர் ஏறி குதிச்சு அவன் பாட்டுக்கு போயிட்டான். காலையில் 5 மணிக்கு ஜெபத்துக்கு எழும்பி பையனை தேடினா பையனை காணும். ஜெபத்தில் பையன் இல்லை, ரூமில் பையன் இல்லை, பாத்ரூமில் இல்லை, பேக்கெல்லாம் காணாமல் போயிருக்குது. அப்போ இந்த சிசிடி எல்லாம் எதுவுமே இல்லை. எல்லாருக்கும் ஒரே பயமாயிருச்சு. அப்போ நான் வந்து அவருக்கு ஃபோன் பண்ணுறேன், அவங்க பாஸ்டருக்கு காலையில், பாஸ்டர் இந்த மாதிரி டுனாமிஸை காணோம், என்ன ஆயிட்டான்னு தெரில அப்படின்னு சொல்லி பதட்டமா, ஐயோ பாஸ்டர் அப்படியா, பேகெல்லாம் இருக்கா பாஸ்டர்? பேகெல்லாம் இல்லை. அப்போ கண்டிப்பாக அவன் வீட்டை அங்கே விட்டு வெளியே வந்திருப்பான், எங்கே போனான்னு தெரில. அப்புறம் மத்தியானம் கூப்பிட்டு சொல்கிறாரு, பாஸ்டர் இங்கே வந்துட்டான் அவன், அவன் படிக்க மாட்டேன்னு நிற்கிறான் அப்படின்னு சொல்லிட்டான். சரி போனதே போயிட்டு பிரச்சனை இல்லை, நமக்கு போயிட்டான்னு தெரிஞ்சிருச்சே, நிம்மதி அப்படின்னு சொல்லி அடுத்த வாரத்தில் அந்த பாஸ்டரை வர சொல்லி அவனுடைய சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் பார்சல் பண்ணி அனுப்பி விட்டாச்சு. அது முடிஞ்சிருச்சு.
ஒரு 2-3 ஆண்டுகள் தாண்டி அந்த டுனாமிஸினுடைய தகப்பனாரை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாயிருச்சு. அப்போ அவர்கிட்ட கேட்டேன், பாஸ்டர் டுனாமிஸ் இப்போ எப்படி இருக்கான், என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு கேட்டேன். அவர் ரொம்ப ஆச்சரியமான ஒரு பதில் சொன்னார். பாஸ்டர், இங்கிருந்து அவன் பைபிள் காலேஜ் இங்கிருந்தும் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு வந்துட்டான், இங்கிருந்து வந்த அவன் திரும்ப எங்க ஊழியம் செய்ய மாட்டான் அப்படின்னு நான் மனசு உடஞ்சி போயிட்டேன். அவனை திரும்ப ஊழியக்காரனா எப்படி நான் பார்ப்பேன்னு நினைச்சேன். ஆனா திடீரென்று ஒரு நாள் ஒரு வாலிபர் கூட்டத்துல கர்த்தர் அவனை தொட்டார், அவனை சந்திச்சார். அவனே வந்து எங்கிட்ட வாலண்டியரா வந்து, டேடி நான் பைபிள் காலேஜுக்கு போறேன், என்னை சேர்த்து விடுங்க அப்படின்னா. அப்ப நான் சொன்னேன், 4 பைபிள் காலேஜுக்கு உன்னை சேர்த்து விட்டு திரும்ப வந்து இனி அந்த பைபிள் காலேஜ் எல்லாம் போக முடியாது அப்படின்னு ஈரோடுல இருக்கிற ஒரு சின்ன பைபிள் காலேஜ், அதுல ஒரு 7 பேர் தான் படிக்கிறாங்க. ஆனா இவ்வளோ பெரிய பாஸ்டர் பையனா இருந்து இந்த சின்ன பைபிள் காலேஜில் நீ போறது எனக்கு கஷ்டமா இருக்குது, அதுல வேணா சேர்த்து விடட்டுமா, அது ஒரு பைபிள் காலேஜ் தான் உனக்காக திறந்திருக்குது. உடனே அவன் சொன்னா, நம்ம பரவாயில்ல டேடி, சின்னதா இருந்தாலும் பெருசா இருந்தாலும் நான் கண்டிப்பா பைபிள் காலேஜ் படிக்கிறேன்னு அந்த ஈரோடு பைபிள் காலேஜில் அவன் 2 இயர்ஸ் படிச்சு முடிச்சுட்டு பாஸ்டர் பட்டம் வாங்கி இப்போ எனக்கு அசிஸ்டன்ட் பாஸ்டரா இருக்கான்னு அவர் சொன்னார் சாட்சி. ஸோ எவ்வளோ நல்ல ஆண்டவர், எவ்வளோ நல்ல ஆண்டவர், எவ்வளோ நல்ல ஆண்டவர். அப்போ நான் நம்புறேன், நம்ம போராடுகிற ஒரு போராட்டத்தை கூட ஆண்டவர் கண்டிப்பாக வெறுமையை அனுப்ப மாட்டார். பல ஆண்டுகளாய் உங்களுடைய பிள்ளைகளுக்காக போராடி கொண்டே இருக்கலாம், உங்களுடைய கணவனாருக்காக போராடுகிறான், ஒரு நல்ல நிலைமைக்காக நீங்கள் போராடலாம், ஏதோ ஒரு காரியத்திற்காக நீங்க போராடிட்டே இருக்கலாம். ஆனா இப்போ வேணா சலித்து போயிருக்கலாம். போராடுறதுக்கு எனக்கு பலன் இல்லை பாஸ்டர், நான் சலிச்சுட்டேன், நான் எப்படி போராடுறது, எனக்கு மனசே விட்டுட்டேன், என் போராட்டத்துக்கு மதிப்பே இல்லை, என் போராட்டத்துக்கு ஒரு கனமும் இல்லை, நான் போராட போராட நிறைய பேர் என்ன நீ எதுக்கு போராடுற அப்படின்னு தான் கேட்கிறாங்க. ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகளை நீங்கள் சோர்ந்து போகாமல் நீங்கள் இந்த சூழ்நிலையை ஏற்றுக்கொண்டு நீங்க திரும்ப போராடுறதை நிறுத்திடாதீங்க. உங்களுடைய போராட்டத்தை கர்த்தர் கணக்கிலே வைத்திருக்கிறார். உங்களுடைய அலைச்சல்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்களுடைய ஜெபங்கள் அவருக்கு தெரியும். உங்களுடைய முழங்கால்கள் அவருக்கு தெரியும். அத்தி மரத்தின் கீழ் இருக்கும் போதே ஒரு மனிதனை கண்டுபிடிக்கிற ஆண்டவர் இந்த ஜெபத்திலே போராடுகிற உங்களை பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே கர்த்தர் கண்டுபிடித்து விட்டார். உன்னுடைய போராட்டத்தை நிறுத்தி விடாதவே, நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. டுனாமிஸ் என்கிற அந்த வாலிப தம்பியை இன்று ஊழியக்காரனாய் மாற்றினது உண்மையானால் கர்த்தர் நீங்கள் ஜெபிக்கிற அந்த காரியத்திற்கும் நல்ல கரங்களை தட்டி அந்த அதிசயத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்யாமல் இருக்கிறவர் அல்ல. உங்கள் போராட்டத்திற்கு பலன் உண்டு.
உங்கள் போராட்டத்திற்கு பலன் உண்டு, உங்களுடைய ஜெபங்களுக்கு பலன் உண்டு. நம்முடைய தேவன் அதற்கு கணக்கு கொடுக்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. ஆனா அந்த போராடக்கூடிய பலன், மனசை விடாம போராடக்கூடிய பலன், எல்லாத்தையும் தாங்கிட்டு போராடக்கூடிய பலனை ஆண்டவர் தான் உங்களுக்கு தரணும். அந்த ஜெபத்துல, இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல கர்த்தர் உங்களுக்கு அதை தருவாருன்னு நான் நம்புறேன். சோர்ந்து போன நிறைய பேரை கர்த்தர் பலப்படுத்துவாருன்னு நான் நம்புறேன். ஹல்லேலூயா. அதை தாங்கி நீங்க முன்னேறி செல்லக்கூடிய அந்த அபிஷேகத்தை கர்த்தர் இன்று உங்களுக்கு கர்த்தர் கட்டளை இடுவாராக. ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்கள். ஆண்டவரே, நீங்க என் கூட இருக்கும்போது எனக்கு தோல்வி இல்லை, நான் ஜெயிச்சிருவேன். ஆமென்.